natrinai padal. மருதம் நாண் இலை எலுவ பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை தோழி பாணர்க்கு வாயில் மறுத்தது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் பெயர் தெரியவில்லை. அறியாமையின் அன்னை அஞ்சே. குழையன் கோதையன் குறும் பைந் தொடியன். விழவு அயர்துணங்கை தழூஉகம் செல்ல. நெடு நிமிர் தெருவில் கைபுகு கொடு மிடை. நொதுமலாளன் கதுமெனத் தாக்கலின். கேட்போர் உளர்கொல்? இலைகொல் போற்று என. யானது பசலை என்றனன் அதன் எதிர். நாண் இலை எலுவ என்று வந்தீசின. செறுநரும் விழையும் செம்மலோன் என. நறுநுதல் அறிவை போற்றேன். சிறுமை பெருமையின் காணாது துணிந்தே. அன்னாய் நறிய நுதலையுடைய தலைவி என் அறியாமையாலே நின்னை அஞ்சி குழை பெய்து மாலை சூடிக் குறிய பசிய தொடியணிந்தவனாகி விழாக் களத்து அவன் துணங்கையாடுதலைக் கையகப்படுப்பேமாகி யாங்கள் செல்லா நிற்கையில் நொதுமலாளன் நெடு நிமிர் தெருவின் கைபுகு கொடு மிடை கதுமெனத் தாக்கலின் நமக்கு அயலானாகிய அவன்தான் அவ்வணிகளையுடையனாய் நெடிய நிமிர்ந்த தெருமுடிந்த வேறொரு வழி வந்து புகுந்த வளைந்த விடத்தே விரைவின் வந்து எதிர்ப்பட்டானாக இங்ஙனம் செய்யும் நின்னைக் கேட்பார் உண்டோ இல்லையோ அறிந்து கொள் என்று யான் கூற அவனும் அவ்வறியாமையுடையான் போல என் கற்பசலை அழகுடையது என்றனன். அதனுக்கெதிர்மொழி கொடுத்தற்காக அவன் பகைவராலும் விரும்பப்படும் செம்மாப்புடையான் எனக் கொண்டு வணங்கிச் செல்லாது சிறுமை பெருமையின் என் சிறுமை பெரிதாகலான் ஆராயாதே துணிந்து எழுவ நீ நாணுடையை அல்லை என்று கூறி வந்தேன். தலைவியின் தோழி தலைவியின் அறியாமையால் ஏற்பட்ட விளைவை தாயிடம் கூறுகிறாள். விழாக் கூட்டத்தில் தலைவியும் அவளது தோழியும் நடனமாடிக் கொண்டிருந்தபோது அறிமுகமில்லாத ஒருவன் குறுக்கிட்டுப் பேசுகிறான். உன்னை யார் கேட்பார்கள் என்று தோழி கேட்க அவன் தலைவியின் அழகைப் புகழ்கிறான். ஆணவம் மேலிட்ட தோழி உனக்கு வெட்கம் இல்லை என்று அவனை கடிந்து பேசுகிறாள். அவனுடைய பெருமையை உணராமல் தன் சிறுமையே பெரிதென கருதி துணிந்து பேசியதாக தோழி வருந்துகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.